Don தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய இனிய இந்த காலை பொழுதில் என்னோட என்னுடைய வணக்கங்களை கூறுவதில் மகிழ்வடைகின்றேன். கதை வழி அறமொழி. இன்றைக்கு உலகை கிழக்கிய இரண்டு மாவீரர்களுடைய கதையிலிருந்து வரும் செய்திகளை கூறி அதிலே வருகின்ற அறக்கருத்தையும் பார்க்கலாம் என்று யோசிக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், பிரான்சினுடைய நாட்டினுடைய அதிபதியாகி இருந்தவன் நெப்போலியன். நெப்போலியன் ஒரு மாபெரும் வீரன். சாதாரண ஒரு படை வீரனாக இருந்துவிட்டு அந்த படைக்கு சென்று பேர்ந்து தன்னுடைய வீர சாகசங்களை காட்டி படை த அந்த படைக்கு தலைமை பூண்டு பிறகு நாட்டுக்கே தலைவனான ஒப்பற்ற வீரன். அவன் ஆஸ்திரியா மீது படையெடுத்து படையிலே பக்கத்து இருக்கிற நாடுகள் எல்லாத்தையும் வென்று யூரோப்பா முழுதையும் வென்று ரஷ்யாவுக்கு போகின்ற போது அங்கே ஏற்படுகின்ற பனியாகிய அந்த இயற்கை இயற்கை இவன் உணராததன் காரணத்தினாலே ரஷ்யாவிலே வந்து தோ தோற்று போய் திரும்பினான் என்றும், அவன் பிறகு அவனை சிறையிலே பிடித்து அடைத்து வாட்டி வதை செய்து கொண்டார்கள் என்று செய்தி. அவனுடைய வீரத்தை பற்றி கதைக்கின்ற போது எதிர்கட்சியிலே இருக்கின்ற லண்டன் என்று சொல்லப்படுகின்ற பிரித்தானியாவினுடைய நாட்டு லண்டன் என்று சொல்லப்படுகிற அந்த லண்டன் என்றது ஒரு தளபதியினுடைய பெயர். அந்த தளபதி சொல்லுவான் இவனை பற்றி, நெப்போலியனை பற்றி, ஒரு நானூறு படை இருக்குமாம் நெப்போலியனுடைய படை, தங்களுடைய படை எண்ணூறு இருக்குமாம். அந்த நேரத்திலே எண்ணூறு படையை கொண்டு நானூறு படையை வீழ்த்தி விடலாம் என்று தாங்கள் கனவு கண்டு கொண்டிருக்கின்ற போது நெப்போலியன் வேறு ஒரு போர் முனையிலே இருந்து அந்த நானூறு படைகளுக்குள்ளே வந்து குதிப்பானாம். அந்த நேரத்தில் அந்த நானூறு படையும் ஆயிரம் வீரர்கள் படை போராடியதைப் போல போராடி தங்களை தோற்கடித்து விடும் என்று சொல்லி நெப்போலியனுடைய வீரத்தை அவன் புகழுவான். அப்படி எதிரியே புகழுகின்ற அளவுக்கு வீரன் நெப்போலியன். அவனும் ரெண்டு முறை வாழ்க்கையில் எழுதானாம். ஒன்று, அவன் தன்னுடைய குதிரையை ஓட்டி கொண்டு செல்லுகின்ற போது ஒரு பெரிய ஒரு முறை கரை எதிரிகள் விரட்டி கொண்டு வருகிறார்கள். ஓடுகின்ற போது எதிரில் ஒரு பாறை பிளவு வருகிறது. அவன் பார்க்கிறான், அந்த பாறை பிளவை கடக்க குதிரை கண்டுவிட்டால் பாறை பிளவை அங்காலே கடந்து போகாது, அது பயந்து நின்றுவிடும், ஆகவே தான் அதுக்குள்ளே விழ வேண்டி வரும் என்று கருதி கொண்டு அந்த பாறை பிளவை குதிரை காணாத வகையிலே குதிரையுடைய கண்களை மறைத்து ஒரு கருந்துண்டால் கட்டிவிட்டு, கருத்த துணியால் கட்டிவிட்டு குதிரையை விரட்டி சென்று அந்த பாறையினுடைய விளிம்பு வரைக்கும் சென்று அதுக்கு பிறகு எத்தனம் கொடுத்து குதிரைக்கு குதிரை தாவுகின்ற போது அதிலிருந்து தானும் தாவி மறுகரையிலே போய் விழுந்தான். குதிரை அந்த பாறைக்குள்ளேயே விழுந்து இறந்தது. இதை பார்த்த நெப்போலியன் கரையிலே வந்து வந்து கலங்குகின்றான், அழுகின்றான். அடி என்னை என்னை வளர்த்து என்னை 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 என்னோடு என்னோடு நின்று என்னுடைய எத்தனை வெற்றிகளுக்கு காரணமான குதிரையை நான் பிழைப்பதற்காக பறிகொடுக்க வேண்டி வந்துவிட்டது என்று நினைக்கின்ற போது அவனுக்கு நெஞ்சுருகின்றது, அழுகின்றான். அதே போல தன்னுடைய தாய் இறந்ததை கேள்விப்பட்ட நெப்போலியன் அழுததாக செய்தி. தாய் இறந்ததை கேள்விப்பட்டு பொம்பி பொம்பி அழுதானான். ஒரு பெரிய வீரன் பொம்பி அழுவது என்பது சாதாரண வேலை அல்ல. அடுத்து பார்த்தா நாங்களோட ஹிட்லர், ஜெர்மனியிலே இருந்த இரண்டாம் உலக ஒரு போருக்கு காரணமாக இருந்த ஹிட்லர், அவன் மேலேயே பல பலரை அவன் பங்கரக்குள்ளே போட்டு நச்சு புகையடித்து கொன்றான், யூதர்களை கொன்றான், அப்படியெல்லாம் நிறைய குற்றச்சாட்டுகள் உண்டு. ஹிட்லர் ஒரு சர்வாதிகாரி, பாசிசவாதி, நாசிசம் செய்பவன், இப்படியெல்லாம் கணக்கு அவன் மேலே குறைகள் இருந்தாலும் நாட்டையும் நாட்டு மக்களையும் தன் இனத்தையும் ஒப்பற்றதாக நேசித்த ஒரு மாவீரர் என்பதில் எந்த மறப்பும் கிடையாது. அவன் பல போர்களிலே வென்றவன். அப்படி வென்றவன் ஒரு ஒரு முறை ஒரு போராட்டத்தின் போது என்ன செய்கிறான், தன்னுடைய போ போர்ப்படைகள் ஒரு இடத்திலே தோல்வி உறுகின்றது. இவன் போய் காயப்பட்டு விட்டான், மருத்துவ சாலையிலே படுத்திருக்கிறான். படுத்திருக்கின்ற போது தன்னுடைய இவனுடைய ஜெர்மானிய படை ஒரு இடத்தை தோல்வி அடைந்து விட்டது என்ற செய்தி இவனுடைய காதுக்கு எட்டுகிறது. காது கட்டிய போது அப்போது அழுதான், என்னுடைய படை தோற்று விட்டதா, ஜெர்மனிய படை தோற்று விட்டதா என்று நினைத்த போது அவனுக்கு அழுகை வந்து விட்டது, அழுதான். மற்றது அவனுடைய தாயார் இறந்த செய்தியை கேட்டும் அழுதான். ஆகவே ரெண்டு வீரர்களும் நாட்டை பற்றி கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற வீரர்களாக இருந்த ரெண்டு வீரர்களும், ஒரு ஒருவன் குதிரை இறந்த போது அழுதான், ஒருவன் நாடு நாடு தோல்வி அடைந்த போது அழுதான். ஆனால் ரெண்டு பேருமே தாய் இறந்த போது அழுதிருக்கிறார்கள். தாய் மேலே அவ்வளவு பாசம். தாய் எங்களுக்கும் தாய் பாசமானவள். அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை, அவர் அடிதொழ மறுப்பவர் மனிதர் இல்லை என்று ஒரு பாடல் வரும். தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள், அவள் என்றும் நம்மை காக்கின்றாள் என்று இன்னொரு பாடல் வரும். தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை என்று இன்னொரு பாடல் வரும். இப்படி பாடல்கள் சினிமாக்கள்லேயே பாடல்கள் தாய் தாயனும் தெய்வம் என்று இப்படி நிறைய பாடல்கள் வரும். அம்மாவை நினைக்காத உயிரில்லையே வரும் பாடல். இப்படி பாடல்கள் வருகின்ற போது தாய் எங்களை அறியாமலே எங்களோடு உடன் உயிரோடு கலந்தவள். அவள் பத்து மாதம் எங்களை தாங்கி சுமந்து பாலூட்டி சீராட்டி தாலாட்டி வளர்த்தவள். அவளை மறக்க முடியுமா? தாய் காட்டித்தான் ஏனவற்றை எல்லாத்தை நாங்கள் அறிகின்றோம். தந்தை அறிகின்றோம், தெய்வத்தை அறிகின்றோம், குருவி அறிகின்றோம், உலகத்தை அறிகின்றோம், எல்லாம் தாயின் வழிதான் நாங்கள் அறிகின்றோம். ஆகவே தாயே எங்களுக்கு கண்கண்ட தெய்வம். ஆகவே அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை என்றது உண்மையான கூற்று. தாயிற் சிறந்தொரு கோயிலும் இல்லை என்று தாய்க்குத்தான் முன்னுரிமை கொடுக்கின்றது எங்களுடைய ஆன்ற மொழிகளும். ஆக எந்த பெரிய வீரனாக இருந்தாலும் எந்த மனிதனாக இருந்தாலும் அவனுக்குள்ளே ஒரு ஈர உணர்வு இருக்கின்றது என்று சொன்னால் அது தாயிடத்திலே தான் அதிகமாக இருக்கும் என்ற இந்த அறக்கருத்து எல்லா கதைகளிலும் வருகிறது என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.